மேலே ஒரு பொலிரோ எஸ்எல்எக்ஸ் போட்டிருக்க பாருங்க. 2010 model, second owner, Bolero SLX DI. FC இன்னும் ஒரு வாரம் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சுது. கொஞ்சம் சின்ன சின்ன டிங்கர் வேலை இருக்கும். பார்த்துங்க, இருக்கிற கண்டிஷனில் 3.25 3000 ரூபா கேட்ட வண்டி ஒரு 3 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். வண்டி மேலே ஒரு பொலிரோ எஸ்எல்எக்ஸ் போட்டிருக்க பாருங்க. 2010 model, second owner, Bolero SLX DI. FC இன்னும் ஒரு வாரம் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சுது. கொஞ்சம் சின்ன சின்ன டிங்கர் வேலை இருக்கும். பார்த்துங்க, இருக்கிற கண்டிஷனில் 3.25 3000 ரூபா கேட்ட வண்டி ஒரு 3 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். வண்டி.